பாஜக மையக்குழு கூட்டத்திற்கு பிறகு மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் செய்தியாளர்களை சந்தித்தார். அந்த காட்சிகளை நாம் பார்க்கலாம்.
கொஞ்சம் ஈஸியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மற்றபடி அவர் வந்து எப்பவுமே ஒரு ஸ்ட்ராங்கா ஆர்கனைசேஷன்ல அரசியல் ரீதியா மிகுந்த பலம் வாய்ந்த ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட். அதனால அவரோட வியூகங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் வெற்றியை தரும் அப்படின்னு எங்களது மிக நம்பிக்கை. நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும்.
நெகோசியேஷன் ஈஸியா அமைஞ்சிரும்னு பாக்குறீங்களா மேம்?
இல்ல, நான் அதெல்லாம் நாங்க இங்க கருத்து சொல்ல முடியாது.
எடப்பாடி அவர்கள்
இதெல்லாமே எங்களோட பொறுப்பாளர்களும் தேசிய தலைமையும் இணைந்து எங்களோட கருத்துக்களையும் கேட்டு அவர்கள் முடிவு செய்வது. நாங்க மகிழ்ச்சியா இருக்கிறோம். ஏன்னா தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும். ஏனென்றால் பியூஷ் கோயல் அவர்கள் தனது வேலைக்கும் பணிக்கும் அரசியல் ரீதியான பணிக்கும் மிக பிரபலமான என்பது எனது கருத்து.
மேம், டிடிவி அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் இணைவது குறித்து டெல்லி முடிவு எடுக்கும்னு சொல்லியிருந்தீங்க. டெல்லியே வந்தாச்சு, என்ன முடிவு எடுப்பாங்க?
இல்ல, அதான் டெல்லி, நாங்க அதான் டெல்லி வந்தாச்சு, அந்த டெல்லி தான் போயிருக்காங்க பேசுறதுக்கு.
ஓகே, டெல்லி கையில் தானா
நாங்க வந்து ஆமா எல்லாமே டெல்லி. நாங்க வந்து தேசிய கட்சி, கட்சியை பொறுத்த வரைக்கும் டெல்லி தலைமை தான். நாங்க எங்க கருத்துக்களை சொல்லலாம், ஆனா முடிவெடுக்கிறது எல்லாமே டெல்லி தான்.
மேம்?
மேம், பாஜக
தேசிய முற்போக்கு கூட்டணிக்குள்ளாக வரக்கூடிய விரும்பக்கூடிய கட்சிகள் வரலாமா? அவங்களுக்கு அழைப்பு இருக்கா? இல்லாட்டி அதிமுகவோட சேர்ந்து தான் வரணுமா?
இல்ல, அது எல்லாமே நீங்க மரியாதைக்குரிய பியூஷ் கோயல் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பாரு, அப்ப கேட்டுட்டா பரவாயில்ல.
எப்போ மேம் சந்திப்பார்
பாஜக 50 தொகுதி கேட்கிறதா சொல்றாங்க. 50 தொகுதி நம்ம கேட்கிறோம்.
அப்படியா அப்படியா அப்படியா?
உங்க கூட்டணி பாஜக
என்ன யார் யார்கிட்ட எத்தனை தொகுதின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு எத்தனை தொகுதி வந்தது, உங்களுக்கு எத்தனை தொகுதி?
மேம்? உங்க தொகுதியும் உறுதி ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. உங்களுடைய தொகுதியும்
அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்கா வேணாம்? ஏன்னா பாஜக 50 தொகுதியில வெற்றி வாய்ப்பு இருக்கா?
நாங்க தேசிய
நம்பிக்கை இருக்கா?
ஜனநாயக கூட்டணியில போட்டி போடுவோம். எத்தனை தொகுதி என்பதெல்லாம் அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. தேசிய தலைமையும் அதிமுக தலைமையும் முடிவு பண்ணுவாங்க.
மேம், இன்னைக்கு உங்களுடைய பலம் எவ்வளவுன்னு பாக்குறீங்க?
50 தொகுதிகளுக்கு மேலேயாவது இடம் பெறுமா?
எவ்வளவு தொகுதியில பாஜக நின்று வெற்றி பெறக்கூடிய பலம் இருக்கு?
தேசிய ஜனநாயக கூட்டணி நிக்கிற இடங்களிலெல்லாம் வெற்றி பெறும், அவ்வளவுதான்.
50 இடத்துல மேம்.
அது நான் சொல்ல முடியாது.
அவ்வளவு 50 தொகுதிகளை போட்டியிட்டால் தேசிய ஜனநாயக கூட்டணியில பாஜக வெற்றி பெறுமாங்கிறதா?
நிக்கிற இடத்துல எல்லாம் நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணி எங்கெல்லாம் போட்டி போடுகிறோம் அங்க வெற்றி பெறுவோம். DMK will be rooted out. DMK இல்லாம பண்ணிடுவோம் நாங்க.
மேம் நேத்து தவெக தலைவருக்கு ஒரு அழைப்பு கொடுத்திருந்தீங்க, பிழைக்கணும்னா எங்க கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லி.
இல்ல, இது மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடி அவர்கள் எதிர்க்கு ஓட்டணி எல்லாம் பிரியக்கூடாதுன்னு சொன்னதுனாலையும், எங்க மாநில தலைவர் எதிர் கூட்டணி எல்லாம் பிரியக்கூடாது, நல்ல விஜயும் சிந்திக்கணும்னு சொன்னதின் அடிப்படையில என்கிட்ட கேள்வி கேட்டுப்பட்டது. நானும் எனது கருத்து என்ன சொன்னேன்னா, விஜய் வந்து திமுகவுக்கும் டிவிகேக்கு தான் போட்டின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்படி கிடையாது. தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி. அப்ப தேசிய ஜனநாயக கூட்டணியை பலம் பெறுவதாக மாற்றுவதற்கு என்னென்ன முயற்சிகள் செய்வோமோ நாங்க செய்வோம். ஆக தனியா நின்னா அவர் என்ன நிலைப்பாடு, அதாவது டிஎம்கேவை தோக்கடிக்கணும்ன்ற ஒரு நிலைப்பாடு தான் அவரோட நிலைப்பாடு. ஆனா தனியா நின்னா அது செய்ய முடியுமான்னு அவர் யோசனை பண்ணணும். அதனால ஒரு வியூகம் வகுக்கும் பொழுது எதிர்கூட்டணியில இருந்தா நல்லதுன்னு நினைச்சாருன்னா அதுக்கு அவர் முடிவு செய்யணும்னு நான் சொன்னேன்.
மேம், டிஎம்கே மட்டும் இல்லை மேம், பிஜேபியும் சேர்த்து தான் சொல்றாரு.
ரெண்டு பேரையும் தான் தோக்கடிப்பேன்னு சொல்றாங்க.
இல்ல, அப்படி சொல்லல அவரு.
எதிரி கொள்கை எதிரி
இப்ப இது மாநில இல்ல, இது மாநில, நாங்க என்ன இப்ப எத்தனை ஆட்சியிலையா இருக்கோம்? அவரு அப்படிலாம் சொல்லவே இல்லை. திமுக தோக்கடிக்கப்பட வேண்டும் தான் சொன்னாரு.
ரெண்டு பேரும் எதிரின்ட்டாங்களே,
அது இல்ல, அது சொல்றது சொல்லுவாங்க, பார்க்கலாம், எப்படி வேணாலும் ஆகலாம்.
நட்பாயிடுவாங்கன்றீங்க.
மேம், சீமானும் விஜயும் RSS பிள்ளைகள் சொல்லிட்டு திருமாவளவன் சொல்றாரு.
பரவாயில்ல. திருமாவளவன் வந்து இன்னும் எத்தனை RSS பிள்ளைகளை கண்டுபிடிக்க போறாருன்னு எனக்கு தெரியல. அதனால நிறைய RSS பிள்ளைகளை தேடி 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 கண்டுபிடிக்கட்டும், கண்டுபிடிச்சு குடிச்சு வயிறு எரியட்டும், அவ்வளவுதான். அதனால ஆமா,
பாஜக தான் உண்மையிலே பாஜக அப்படி செயல்படுது.
அதனால அதாவது எல்லாருமே சங்கிகளா மாத்துறதுக்கு முடிஞ்சா முடிச்சுக்கிட்டோம். அதனால எல்லாருமே சங்கிகள் தான் எங்களை பொறுத்த வரைக்கும்.
தொகுதி பத்தி சொல்லவே இல்லை.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைக்கூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் 72 மணி நேரத்தில் 533 மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal medical college அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் 9.9 lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.